ஆங்கிலேயர்களையும் டச்சுக்காரர்களையும் இலங்கை மண்ணில் ரத்தம் சிந்த வைத்தவர். தன் ஆக்ரோஷ போர்க்குணத்தால் அந்நிய சக்திகளை வன்னிய மண்ணில் அலறவிட்டவர். இலங்கையின் தேசிய நாயகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்டவர். தமிழனின் வீரத்தையும் மானத்தையும் காத்து மக்களின் விடுதலைக்காக தீரத்தோடு செயல்பட்ட மாவீரன். இலங்கையின் கடைசி தமிழ் மன்னன். சரித்திரம் படைத்த விசித்திர மாவீரன் பண்டார வன்னிய கிபி பதினெட்டாம் நூற்றாண்டில் வன்னி நாட்டில் ஆட்சி செய்த ஒரு தமிழ் தலைவன். அவர் இலங்கையின் கடைசி தமிழ் மன்னர் ஆவார். ஆங்கிலேயர்களுக்கு எதிராகவும் டச்சுக்காரர்களுக்கு எதிராகவும் கிளர்ச்சியில் ஈடுபட்ட புரட்சியாளர். இலங்கையில் அந்நியர்களின் காலனித்துவ ஆட்சியை எதிர்த்து போராடியவர். குலசேகர வைரமுத்து பண்டார வன்னியன் வன்னியை பிறப்பிடமாக கொண்டவர். இவரின் குடும்பம் பற்றி சரியான வரலாற்று தகவல் தெரியவில்லை என்றாலும் அவருக்கு நல்ல நாச்சல் வன்னியன் என்ற ஒரு சகோதரியும் கைலாய வன்னியன் என்ற அமைச்சரும் பெரிய மெய்னார் என்ற தளபதியும் இருந்ததாக கூறப்படுகின்றது. இவர்கள் இருவரும் அவரின் சகோதரர்கள் ஆவார். பண்டார வன்னியன் குமாரசிங்க மகாவன்னிய குடும்பத்தை சேர்ந்த துவர வெவாவை மணந்தார் என்று கூறப்படுகிறது. இவர் முன்னாள் தமிழ் பகுதியின் குடியிருப்பு ஆளுநராகவும் பாதுகாவலராகவும் பதவி வகித்தவர். வடக்கு மற்றும் தெற்கு பிராந்தியங்களில் வன்னியர் தலைவர் குடும்பங்களுக்கு இடையிலான திருமணங்கள் ஒன்றிணைந்து ஆட்சியை வலுப்படுத்த உதவியது. இவ்வாறு பண்டார வன்னியன் நுவரெலியாவில் திருமணம் செய்தபோது குடும்பம் அவர் தெற்கு வன்னியிலும் வடக்கிலும் அரசியல் அதிகாரத்தை பெற்றது. அவர் இன்று முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள குமுளமுனையில் வாழ்ந்ததாக கூறப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் இவரது சிலை அமைக்கப்பட்டுள்ளது. வன்னியர் தலைவரான பண்டார வன்னியர் அந்த காலத்தில் இந்த பகுதியில் மிகவும் சக்தி வாய்ந்த ஆட்சியாளர்களாக இருந்த பலருக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கியிருக்கிறார். அவர்கள் சுதந்திரமான மற்றும் தனித்துவமான கலாச்சாரம் மற்றும் பேச்சு வழக்கு ஆகியவற்றை மீட்டெடுக்க போராடிய மாவீரர் ஆவார். வன்னி இலங்கையின் வடக்கிற்கும் தெற்கிற்கும் இடையில் நிலப்பரப்புகள் அமைத்து செயல்பட்டது. வரலாற்று ரீதியாக வன்னி, மன்னார், வவுனியா, திரிகோணமலை, பொலனறுவை, மட்டக்களப்பு, அம்பாறை மற்றும் பத்தளம் உள்பகுதியிலே உள்ளடக்கியது. வன்னியர்களால் வன்னிய தலைவர்களால் ஆளப்பட்ட வன்னி பகுதி இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய காலத்தில் இங்கு குடியேற்றங்கள் ஏற்பட்டு அந்த மக்கள் வாழ்ந்ததாக சான்றுகள் உள்ளன. மேலும் கோணேசர் கல்வெட்டு மற்றும் தென்னிந்தியாவின் மதுரையிலிருந்து வரும் அறுபது வன்னியர்களின் பழைய வியா பாடலில் கிமு முதல் நூற்றாண்டில் அனுராதபுரத்தின் மன்னருக்கு அரச மணமகளுடன் வந்த தகவல் உள்ளது.
ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் யாழ்ப்பாண ராஜ்யம் போர்த்துகீசியர்களால் கைப்பற்றப்பட்ட போது வன்னி அரசு பண்டார வன்னியரின் பேரழிவுக்கான கட்டுப்பாட்டின் கீழ் இருந்தது. மேலும் வன்னியின் பரங்கி செட்டிகுளம் போர்த்துகீசியர்களின் முன்னாள் கோட்டையாக கருதப்படுகிறது. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டில் இலங்கைக்கு வந்த டச்சுக்காரர்கள் வன்னியர்களை ஒரு முறை தோற்கடித்ததன் மூலம் தொடர்ந்த மோதல்கள் முடிவுக்கு வந்தன. டச்சுக்காரர்கள் பூர்வீக இளவரசிகளில் ஒருவரான வன்னிச்சி மரியா செம்பத்தேவை விட உறுதியான எதிர்ப்பை வேறு எங்கும் சந்தித்ததில்லை. அந்த அளவிற்கு அந்த வன்னிய பெண் டச்சுக்காரர்களுக்கு எதிராக பெரும் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார். அவரை அவர்கள் கைதியாகி கொண்டு சென்றனர். மேலும் அவர்கள் கொழும்பு கோட்டையில் சிறைப்பிடித்தனர். பண்டார வன்னியர் ஆங்கிலேய காலனி ஆதிக்கத்தை எதிர்த்து தொடர்ந்து போராடி வந்தார். அவர்கள் காடில் பதுங்கிக் கொண்டு திருவண்ணாமலையிலும் பதுங்கிக் கொண்டு ஆங்கிலேயர்களுக்கு எதிராக பல போரை மேற்கொண்டனர். மேலும் யாழ்ப்பாணத்தின் குடநாட்டிற்கு உள்ளும் ஊடுருவினார்கள். ஆங்கிலேயர்கள் ஆற்றங்கரையில் கோட்டைகளை கட்ட வேண்டி இருந்தது. கண்டி ராஜ்யத்துடன் இணைந்து வன்னியன் தனது மாவட்டத்திலிருந்து ஆங்கிலேயர்களை வெளியேற்ற ஒரு கிளர்ச்சியை தொடங்கினார். ஆயிரத்தி எண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி முல்லைத்தீவில் உள்ள அரசு மாளிகையை தாக்கிய பண்டார வன்னியர் முல்லைத்தீவிலிருந்து காவல் படையை விரட்டி அடித்தார். இது பத்தொன்பதாவது படைப்பிரிவின் கேப்டன் எட்வர்ட் முர்ச்சின் கட்டளையின் கீழ் இருந்தது. இறுதியாக கோட்டையை கைப்பற்றியது. மாவீரன் பண்டார வன்னியன் ஆங்கிலேயர்களின் பீரங்கிகளை கைப்பற்றி வட மாவட்டங்கள் முழுவதையும் கைப்பற்றி ஆன இரவு வரை மற்றும் யாழ்ப்பாண குடநாட்டிற்குள் ஊடுருவி செல்லும் துணிச்சலையும் திறனையும் வெளிப்படுத்தினார். இந்த போரில் ஆங்கிலேயர்கள் பலர்கள் தடுமாறி போனார்கள். பல ஆங்கிலேய படை வீரர்கள் கொல்லப்பட்டனர். மரபு வழி போரிலிருந்து பண்டார வன்னியன் அவர்கள் கொரில்லா தந்திரங்களை கையாண்டார். ஆனால் ஆங்கிலேயர்கள் ஆயிரத்தி எண்ணூத்தி மூன்றில் யாழ்ப்பாணம், மன்னார் மற்றும் திரிகோணமலையில் போன்ற பகுதிகளிலிருந்து மும்முனை தாக்குதலை ஏற்பாடு செய்தபோது இறுதியாக லெப்டினன்ட் வாண்டி ட்ரிபக்கர்ஸ் என்ற கேப்டனால் தோற்கடிக்கப்பட்டார். அந்த போரில் ஆங்கிலேயர்கள் வெற்றி பெற்றனர். ஸ்ரீ விக்ரம ராஜசிங்கன் பண்டார வன்னியனுக்கு வழங்கிய பீரங்கியை பண்டார வன்னியனை வென்றதற்காக ஆங்கிலேயர்கள் லெப்டினன்ட் வான் ட்ரீபெர்க்குக்கு பண்டாரகுளம் கிராமத்தை பரிசாக வழங்கினர். இதைத் தொடர்ந்து அவரது வீடுகள் அனைத்தும் எரிக்கப்பட்டன. மக்கள் காட்டுக்குள் சிதறடிக்கப்பட்டனர். இறுதியில் வன்னியிலிருந்து ஹெங்வல்ல மாவட்டத்துக்கு சென்றனர். வன்னியரின் அதிகாரம் இதனால் இறுதியாக பறிக்கப்பட்டது.
டச்சு படைகளின் லெப்டினன்ட் வான் ட்ரிபெர்க் என்பவர் பண்டார வன்னியனால் பலமுறை தோற்கடிக்கப்பட்டதாலும் அவமானத்துக்கு உள்ளான அவர் மூத்த அதிகாரிகள் வெளியேற அனுமதித்த போதிலும் ஆங்கிலேயர்கள் டச்சுக்காரர்களை வெளியேற்றிய பிறகும் அவர் அங்கேயே தங்கியிருந்தார். பண்டார வன்னியனை ஆங்கிலேயர்களோ டச்சுக்காரர்களோ அவ்வளவு எளிதாக நெருங்க முடியவில்லை. பல போர்களில் டச்சுக்காரர்களும் ஆங்கிலேயர்களும் பண்டார வன்னியனால் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது இந்த போர் மூலம் தெரிகிறது. பண்டார வன்னியன் லெப்டினன்ட் ஓன் ட்ரெபெர்கின் கைகளில் ஆயிரத்தி எண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு சுட்டார். கட்சிலை மடுவில் நடந்த போரில் தோற்கடிக்கப்பட்டார். இப்போது நிலப்பிரபுத்துவ ஆட்சியாளர்கள் அல்ல, அவர் கண்டி ராஜ்யத்திற்கு அருகிலுள்ள பகுதிகளுக்கு திரும்பினார். ஆயிரத்தி எண்ணூத்தி பத்தாம் ஆண்டு செப்டம்பர் வரை அங்கேயே தங்கியிருந்தார். அங்கு அவர் பிரிட்டிஷ் படைகளால் பதுங்கியிருந்து தாக்கப்பட்டார். பின்னர் அவர் காயங்களுக்கு ஆளானார். வன்னியனின் தோல்வியை நினைவுகூரும் ஒரு கிரானைட் கல் நினைவு சின்னம் வன்னியில் உள்ள கட்சிலை மடு கிராமத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. போரில் அவருடன் போரிட்ட லெப்டினன்ட் வான் ட்ரிபெர்க் அவர்களால் அஞ்சலி செலுத்தப்பட்டது. நினைவு சின்னத்தில் கல்வெட்டும் உள்ளது. கேப்டன் வான் ட்ரீபெர்க் ஆயிரத்தி எண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் முப்பத்தி ஒன்னாம் தேதி பண்டார வன்னியனை தோற்கடித்தார். இவர் வீரத்தையும் இந்த வரலாறையும் கூறும் நினைவு சின்னம் இரண்டாயிரத்தி பத்தில் உடைந்து காணப்பட்டது இலங்கையில். இது சேதமடைந்த தகவலை தமிழ் ஊடகங்கள் செய்தியாக வெளியிட்டன. சமீப காலமாக அங்கு நடந்த இன கலவரம் காரணமாக சிங்கள படையினர் இது தமிழர் பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் அழிக்கும் செயல் என உலகளவிய தமிழர்கள் விமர்சனம் செய்துள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு இலங்கை பிரதமர் ரணசிங்க பிரேமதாசாவினால் பண்டார வன்னியனை தேசிய மாவீரராக அறிவித்து யாழ்ப்பாணம் கண்டி வீதி சந்திக்கும் ஏ நயன் நெடுஞ்சாலையில் பிரதான சந்திப்பில் வவுனியாவில் அவரது சிலை ஒன்று ஆரவாரத்துடன் திறந்து வைக்கப்பட்டது. மன்னார் செல்லும் பாதையில் இது அமைக்கப்பட்டுள்ளது. பண்டார வன்னியனின் நினைவு தினம் ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து அனுசரிக்கப்படுகிறது. ஒரு காலத்தில் வன்னியின் ஒரு பகுதியாக இருந்த இலங்கையின் வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களின் இன்றைய தமிழர்களும் சிங்களர்களும் பண்டார வன்னியனை மிகவும் மதிக்கின்றனர். சிங்களவர்கள் வன்னி பண்டார தெய்வம் காடுகளை கடந்து செல்லும் போது பாதுகாப்பை வரவழைப்பது தெரிந்ததே. அதாவது காடுகளில் பயணப்படும் பொழுது பண்டார வன்னியனை வேண்டிக் கொள்வார்களாம், எதுவும் ஆபத்து வந்துவிடக்கூடாது என்று. அந்த அளவிற்கு அவரை தெய்வமாக வணங்குகின்றார்கள். தமிழ் தேசியவாதிகள் பண்டார வன்னியரை ஒரு காவிய நாயகனாக கருதுகின்றார்கள். முன்னாள் தமிழக முதல்வரும் திராவிட முன்னேற்றக் கழக தலைவருமான கலைஞர் கருணாநிதி அவர்கள் பாயும்புலி பண்டார வன்னியன் என்ற புத்தகத்தை எழுதியுள்ளார். அதில் பண்டார வன்னியரின் வாழ்க்கையும் வீரமும் போர்க்குணமும் அதில் விரிவாக எழுதப்பட்டுள்ளன. பண்டார வன்னியர் இலங்கையில் உள்ள வன்னி பகுதி முழுவதும் ஆட்சி செய்ததாக கூறப்படுகின்றது. இந்த வன்னி பகுதியில்தான் இந்த வன்னிப்பகுதி காடுகளில்தான் விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனும் அவருடைய இராணுவங்களும் தங்கியிருந்ததாக கூறப்படுகிறது. வைகோ அவர்கள் இந்த வன்னி காட்டுப்பகுதியில்தான் பிரபாகரனை சந்தித்ததாக இந்த நூலிலும் எழுதப்பட்டுள்ளது. பண்டார வன்னியன் என்பது முல்லைமணி வே சுப்பிரமணியத்தின் பெயரிலான நாடகமான பண்டார வன்னியனாகும். இந்த நாடகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் சிலோன் ஆர்ட் கவுன்சிலால் பரிசு வழங்கப்பட்டது. அதன்பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வெளியிடப்பட்டது. பண்டார வன்னியனின் நினைவாக இந்த நாடகங்கள் அப்போது பிரபலமானது. ஆகஸ்ட் பத்து இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு யாழ்ப்பாணம் மணிக்குன்று கோபுரத்தில் பண்டார வன்னியன், எல்லாளன், பரராஜசேகரன் உள்ளிட்ட முன்னாள் தமிழ் மன்னர்களின் மூன்று சிலைகள் நிறுவப்பட்டன. இலங்கையை ஆண்ட தமிழ் மன்னனான பண்டார வன்னியன் ஒரு சரித்திர நாயகன் என்பது இந்த வரலாறுகள் மூலம் தெரிகின்றது.